கிரிப்டோ கரன்சி மோசடி. பத்தனம்திட்டாவைச் சேர்ந்த நபர் கேரளா, தமிழகத்தைச் சேர்ந்த பலரிடம் கோடிக்கணக்கில் பணம் பெற்று மோசடி. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா வெண்ணிக்குளம் புத்தன் மடத்தைச் சேர்ந்தவர் ஜாஸ்லின் டாம்வர்கீஸ். இவர் கிரிப்டோ கரன்சி மூலம் லட்சக்கணக்கில் பணம் ஈட்டி தருவதாக வாக்குறுதி அளித்து ஆன்லைனில் விளம்பரப்படுத்தினார். இந்த போலி விளம்பரங்களை நம்பி கேரள மாநிலம் திருவனந்தபுரம், தமிழகத்தில் சென்னை, கோவை, புதுச்சேரி மாநிலம் ஆகிய பல்வேறு பகுதிகளில் இருந்து பலர் கோடிக்கணக்கில் முதலீடு செய்தனர். ஜாஸ்லின் டாம்வர்கீஸ் பல தொழிலதிபர்களிடமிருந்து பல தவணைகளில் பணத்தை பெற்றுள்ளார். அவர்களுக்கு அதிக அளவு லாபம் ஈட்டி தருவதாக உறுதியளித்துள்ளார். மேலும் தனது நண்பர்கள் பலரிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்து மோசடிக்கு ஆளானதாகவும் தெரியவந்துள்ளது. பணத்தை முதலீடு செய்தவர்கள் நீண்ட நாட்களாக ஆகியும் எந்த பணத்தையும் திரும்ப பெறாத நிலையில் ஜாஸ்லின் டாம் வர்கீஸை பல முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போதும் பணம் திரும்ப கிடைக்காத நிலையில் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த முதலீட்டாளர்கள் இழந்த தொகையை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்தனம்திட்டா, கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அப்டேட் 360 ஆன்லைன் போர்ட்டலில் விளம்பரம் செய்து மொத்த விலையில் பொருட்களை வழங்குவதாக உறுதியளித்த ஜாஸ்லின் டாம் வர்கீஸ் லட்சக்கணக்கான ரூபாய் பெற்றுக்கொண்டு வாக்குறுதி அளிக்கப்பட்ட தொகையை வழங்கவில்லை என்றும் பத்தனம்திட்டா, தெள்ளியூர், வெண்ணிக்குளம், புத்தன்மடத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் மோசடி செய்ததாகவும் பலர் புகார் அளித்துள்ளனர். பத்தனம்திட்டாவைச் சேர்ந்த ஜாஸ்லின் செய்த மிகப்பெரிய நிதி குற்றம் வரும் நாட்களில் வெளிப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் உயர் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.